ஜூலை 18 வியாழக்கிழமை. இலைகள் தானா? இலைகள் உள்ள ஒரு அத்தி மரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார். மார்க் 11:13. இயேசு அத்தி மரத்தை பார்த்ததும் அதில் கனி இருக்குமோ என்று ஆவலோடு அதன் அருகிலே வந்தார். பசியோடு வந்த அவருடைய பசி தீரவில்லை. வாஞ்சையோடு வந்த அவருடைய வாஞ்சை நிறைவேறவில்லை. ஏமாற்றம்தான் கிடைத்தது. அத்திமரத்தின் தன்மை என்ன தெரியுமா? அது பூ பூக்க ஆரம்பித்ததும் அதன் இலைகள் எல்லாம் உதிர்ந்துவிடும். அந்த மரம் முழுவதும் பூவாக காட்சியளிக்கும். அதன் பூவிலிருந்து பிஞ்சு தோன்றும் போது அவைகள் துளிர்க்க ஆரம்பிக்கும். கனி கொடுக்கும் காலம் வரும்போது கனிகளோடு கூட ஏராளமான இலைகளும் அதில் காணப்படும். ஏராளமான இலைகள் இருந்தால் ஏராளமான கனிகளும் அந்த மரத்தில் இருக்கும். எல்லா பறவைகளும் அங்கே வந்து குவிந்துவிடும். ஏக சத்தமும் ஆர்ப்பாட்டமுமாய் காணப்படும். பசியோடு நடந்து வந்த இயேசு கிறிஸ்து புசிப்பதற்கு ஏதாகிலும் கிடைக்குமா என்று எதிர்பார்ப்போடு இலைகள் உள்ள அந்த அத்தி மரத்தின் அருகே வந்து பார்த்தார். அதில் இலைகள் இருந்தனவே தவிர கனிகள் இல்லை. இலைகள் அவசியம்தான். ஆனால் கர்த்தரோ கனிகளை எதிர்பார்த்தார். இலைகளால் பசியாற்ற முடியாதே. ஆனால் கனிகள் இருக்குமானால் உண்டு உற்சாகமடைந்து இன்னும் பல கிராமங்களை சந்தித்து வல்லமையாக ஊழியம் செய்ய முடியுமே. மரத்தின் மேன்மையே கனிகளில் அல்லவா இருக்கிறது. கனி இல்லாவிட்டால் என்ன பிரயோஜனம்? அது நிலத்தை அல்லவா கெடுத்து கொண்டிருக்கும். இன்றைக்கும் பெரும்பாலான கிறிஸ்தவர்களிடம் இலைகள்தான் காணப்படுகின்றன. பெயர் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறார்களே தவிர கர்த்தருக்கென்று கனி கொடுப்பதில்லை. ஆவியின் கனிகள் அவர்களிடத்தில் காணப்படுவதே இல்லை. எப்படியோ கிறிஸ்தவர்களாய் பிறந்துவிட்டோம், எப்படியோ வாழ்ந்து விடுவோம் என்று மனம் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். விசுவாசத்தை குறித்து நாம் சிந்தித்து பார்க்கும்போது இலைகளாய் இருக்கும் விசுவாசமும் உண்டு, கனிகளாயிருக்கும் விசுவாசமும் உண்டு. இலை என்பது இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களை காண்பிக்கிறது. கனி என்பது ஆவிக்குரிய செழுமையை காண்பிக்கிறது. ஆவிக்குரிய கனிகள் இல்லாமல் இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களாகிய இலைகளை பெற்றிருந்தால் என்ன பிரயோஜனம்? அநேகர் இம்மைக்குரிய செழுமைகளை காண்பிக்கிறார்கள், ஆனால் ஆவிக்குரிய வறுமையிலே வாழுகிறார்கள். பணமும் செல்வமும் செழிப்பும் வேலையும் பதவியும் இருந்தும் நல்ல ஆவியின் கனிகள் இல்லை, தெய்வீக சுபாவங்கள் இல்லை, பரிசுத்தமும் இல்லை. விசுவாசத்தினால் நாம் அரிய பெரிய உலக ஆசீர்வாதங்களை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ஆவியின் கனி கொடுப்பதன் மூலமாக மட்டுமே பெற்ற ஆசீர்வாதங்களை உங்களோடு தக்க வைத்துக் கொள்ள முடியும். தேவ பிள்ளைகளே, ஆவியின் கனி உங்களில் காணப்படுகிறதா? இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களை மாத்திரம் பெற்றுக்கொண்டு நின்று விடாதீர்கள். உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்களையும் நித்தியத்திற்குரிய ஆசீர்வாதங்களையும் தேடிச் செல்லுங்கள். நமது வாசல்கள் அண்டையிலே புதியவைகளும் பழையவைகளுமான சகலவித அருமையான கனிகளும் உண்டு. என் நேசரே, அவைகளை உமக்கு வைத்திருக்கிறேன். உன்னத பாட்டு 7:13.